Nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்களுடைய திருமண வீடியோ சம்மந்தமான சர்ச்சைகளுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து இப்போது முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்களுடைய திருமணம் முடிந்து அவங்கவுங்க வேலைகளில் பிஸியாக ஆரம்பிச்சிட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி கமிட்டாக இருந்த திரைப்படங்களில் நயன்தாரா வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் ரசிகர்கள் வெயிட் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நயன்தாராவுடைய திருமண வீடியோ வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். திருமணத்துக்கு முன்னாடியே இவங்களுடைய அந்த திருமண வீடியோ வந்து ஓடிடி நிறுவனத்தில் வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தனியார் ஓடிடி நிறுவனம் வந்து 25 கோடி ரூபாய் ஒப்பந்தத்துக்கு இவங்களுடைய திருமணத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போது சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வதந்தி வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இவங்களுடைய திருமண வீடியோ சம்மந்தமான அந்த ஒப்பந்தத்தை வந்து அந்த தனியார் ஓடிடி நிறுவனம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 25 கோடி ரூபாய் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சமூக வலைதளங்களில் சில செய்திகள் வந்து பரவ ஆரம்பிச்சுது. இந்த திருமண வீடியோ சம்மந்தமான சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து இப்போது சில புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்களுடைய அந்த திருமண வீடியோ வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ரெடி ஆகும், அதற்கான எடிட்டிங் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிச்சது இல்லையா? அதை வந்து உறுதிப்படுத்தும் வகையில் சில ஃபோட்டோஸ்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்க்கு கீழே இந்த புகைப்படங்களை எல்லாம் பார்க்கும்போது வானத்தில் இருக்கிற ஸ்டார்ஸை வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஏன்னா இந்த இமேஜோட சேர்த்து கூடிய சீக்கிரமே நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தில் விக்னேஷ் சிவன் நயன்தாரா வந்து நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் வந்து தீயாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுடைய திருமண வீடியோ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.